எலெக்ஷன் நேரத்தில் கட்சியுடைய பொதுச் செயலாளர்ங்கிறது ஒரு முக்கியமான பதவி. தேர்தல் வரப்போது, தேர்தல் நேரத்தில் இவர் இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற போது முக்கியமான முடிவுகள் எடுப்பது, நிர்வாகிகளை நியமிப்பது, நிர்வாகிகளை விலக்குவது போன்ற முக்கியமான நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
ம், ம். ம்.
கட்சியை ஒரு மறுகட்டமைப்பு செய்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இன்றைக்கு இருக்கிறது.
ம்.
இன்னைக்கு அதிமுக திமுகவில் இளைஞர்கள் பெருசா வர்றாங்களா அப்படின்னா இல்ல. அண்ணாமலை வந்தப்ப அவருடைய பேச்சை கேட்டு பாஜகவுக்கு சில பேர் போனாங்க. நாம் தமிழர்ல சீமானுடைய பேச்சை கேட்டு சில பேர் போறாங்க. இந்த பக்கம் விஜயை பார்த்தா விஜயை நம்பி வந்து இளைஞர், நான் சொல்றது எல்லாமே இளைஞர்கள் உள்ள எடுக்கக்கூடிய வேலையை திமுக அதிமுக செய்ய தவறிய விட்டது.
ம். யங்ஸ்டர்ஸ்.
திமுகவின் தேவை கடந்த இன்னொரு ஐம்பது ஆண்டுகளுக்கு தேவைப்படுகிறது தமிழ்நாட்டில்.
ம்.
இரண்டு திராவிட அரசியல் வந்து தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமா இருந்த ஒரு திராவிட கட்சி அதிமுகங்கிற ஒரு திராவிட கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குதுன்னு தெரியும்.
ம்.
அவர் அதுக்கு ஒரு வலுவான தலைமை இல்லாததனுடைய தத்தளிப்புல இருக்கு அதிமுக. அது அந்த நிலைமை வந்து திமுக வந்துடக்கூடாது. அண்ணாவாலையும் கலைஞராலையும் அனுபவித்த சலுகைகளை மறந்துட்டு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்கள் அனுபவித்த விஷயத்தை கூட அவங்கள்ட்ட போய் சேர்க்கல. இவராலதான் உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சது, இவரெல்லாம் இந்த மாதிரி கட்டமைப்புல உருவாக்கி இருக்கிறாங்கிற விஷயத்தை கடந்த ஒரு நாற்பது முப்பது வருஷமா அவங்க விட்டுட்டாங்க.
ஆமா.
அதுக்கு திமுக வந்து
கனிமொழி அவர்களுக்கு அறிவாலயத்துல ஒரு அறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க துணை பொதுச் செயலாளரா இருக்காங்க. ஒருவேளை அவங்கள பொதுச் செயலாளரா கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு
இல்ல, அவங்கள வந்து பொதுச் செயலாளரை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இல்லை.
உதயநிதி அவர்களை பத்தி பேசுனீங்க. கொஞ்ச நாளா ஒரு அன்ஆக்டிவா கொஞ்சம் அமைதியா கடந்து போற மாதிரி ஒரு பார்வை இருக்கு.
இல்ல, சமீப காலமா ஏதோ சில உடல்நிலை சரியில்லை அப்படின்றாங்க, சில மன சங்கடத்துல இருக்கிறாரு அவர்.
ம். ம்.
அவர் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயா அவரால் செயல்பட முடியலங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது ஏற்கனவே அது உண்மைதான்.
ம், ம், ம்.
அது
டி ஆர் பாலுவா ராசாவா?
எனக்கு தெரிந்தவரை ரெண்டு விஷயத்தில் டி ஆர் ராசாவை போடுவதற்கு திமுகவுக்கு சான்ஸ் இருக்கு.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர் அரசியல் விமர்சகர் சுபேர் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, திமுகவுல இருந்து ஒரு பிரேக்கிங் செய்தி ஓடிக்கிட்டு இருக்கு. ஆஹ் திமுக வெற்றி கூட்டணி வெற்றி கூட்டணின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தோம். அதிமுக வந்து கூட்டணி அமைக்க முடியல அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். திமுக கூட்டணியே ஓட்ட விழுந்துருச்சு அப்படின்னு பாஜகவும் அதிமுகவும் பேசிட்டு இருக்காங்க. திமுகல இருந்து விசிகா போறாங்க, மதிக மதிமுக போறாங்க, இப்ப வந்து மதிமுகலயே நிக்கிறாங்க எல்லாம் ஸ்டாண்ட் பை, அதையும் பேசுவோம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, திடீர்னு பிரேக்கிங்ல ஆஹ் பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு வந்து மாற்றப்பட இருக்கிறார் அவருடைய வயது காரணமாக அப்படின்னு சொல்லி. வயது வந்து அதிகமா இருந்தா கூட அவர் ஆக்டிவா தானே சார் இருக்காரு, சட்டமன்றத்துக்குலாம் வராரு, பேசுறாரு.
இல்ல, வயது அதிகமாக இருந்தாலும் சமீப காலமா அவர் உடல்நிலை சரியில்லை. அடிக்கடி செய்தியில பார்த்திருப்பீங்க, திடீர் திடீர்னு உடல்நிலை சரியில்லாமல் போயிருது.
ம். ஆமா, ஹாஸ்பிட்டல்.
அப்போ அப்போலோவில் போய் அட்மிட் ஆயிடுறாரு.
ம்.
ரொம்ப முடியல, கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல அவரால், ரொம்ப ப்ரீத்திங் இஷ்யூலாம் இருக்குது.
ம்.
ஒரு சீனியர் அமைச்சர், கட்சிக்கு ரொம்ப விசுவாசமானவர். அவரை பற்றின வரலாறுகள் எல்லாருக்கும் பெரு பெரும்பாலானவர்கள் தெரியும்.
ம், ம்.
ஆனால் அவரால் வந்து ஆக்டிவாக இருக்க முடியல. ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் கட்சியுடைய பொதுச் செயலாளருங்கிறது ஒரு முக்கியமான பதவி.
ம்.
தேர்தல் வரப்போது, தேர்தல் நேரத்தில் இவர் இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறப்போது முக்கியமான முடிவுகள் எடுப்பது, நிர்வாகிகளை நியமிப்பது, நிர்வாகிகளை விலக்குவது போன்ற முக்கியமான நடவடிக்கைகள் எடுப்பாங்க.
ம், ம். ம்.
அந்த நேரங்களில் ஆக்டிவாக இருக்கணும், தமிழ்நாடு முழுக்க பயன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் கட்சியை ஒரு மறுகட்டமைப்பு செய்து பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் திமுக இன்றைக்கு இருக்கிறது.
ம். ம்.
அடுத்த தலைமுறை வந்து உள்ள சேர்ந்துட்டாங்க. இது இன்னொரு விஷயத்தை நம்ம நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இன்னைக்கு அதிமுக திமுகவில் இளைஞர்கள் பெருசா வர்றாங்களா அப்படின்னா இல்லை.
ம். ம்.
ஏன்னா இப்போ நீங்க உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னா, அண்ணாமலை வந்தப்ப அவருடைய பேச்சை கேட்டு பாஜகவுக்கு சில பேர் போனாங்க. நாம் தமிழர்ல விஜய் சீமானுடைய பேச்சை கேட்டு சில பேர் போறாங்க. அதே போல இந்த பக்கம் விஜயை பார்த்தா விஜயை நம்பி வந்து இளைஞர், நான் சொல்றது எல்லாமே இந்த இளைஞர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், அந்த இருபத்தைந்து வயதுக்குள்ள இருக்கிறவர்கள் உள்ள எடுக்கக்கூடிய வேலையை திமுக அதிமுக செய்ய தவறிய விட்டது.
ம். யங்ஸ்டர்ஸ், ம். ம்.
கடந்த இருபது முப்பது வருஷமா செய்யல. ஆனா இளைஞர்கள் மத்தியில ஒரு இயக்கமாக, ஒரு எழுச்சி இயக்கமாக உருவானதுதான் திமுக. அண்ணா வந்து அதை முதலில் அந்த மொழிப்போரை கையில் எடுத்து தான் அந்த கட்சியவே உருவாக்குறாரு.
ம், ம்.
மிகப்பெரிய ஒரு இளைஞர் கூட்டம், அறிவார்ந்த கூட்டத்தை உருவாக்கி வச்சார். ஆனா அதற்கு பிறகு அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எம் அண்ணாவினுடைய கொள்கையை, பெரியாருடைய கொள்கையை, அம்பேத்கருடைய கொள்கையை இன்றைய தலைமுறை கொண்டு போய் சேர்க்கல.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு என்னன்னா, அது எதுவுமே புரியாம ஒரு கூட்டம் வந்து அதை எதிர்த்து பேசிட்டு இருக்கு.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து அண்ணா அண்ணாவுடைய சாதனைகளையோ, கலைஞருடைய சாதனைகளையோ, எம்ஜிஆருடைய சாதனைகளையோ, அவங்க செய்த புரட்சிகளையோ, புரட்சிகரமான திட்டத்தையோ, இன்னைக்கு தமிழ்நாடு இவ்வளவு உயரத்தில் இருக்குன்னா அவர்கள் செய்திருக்கக்கூடிய பல சாதனைகள்.
ம். ம்.
ஆனா அது எல்லாமே இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்க தவறி விட்டார்.
ம், ம்.
அப்ப திமுகவில் பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்ட செயலாளர், கட்சியுடைய பொதுச் செயலாளர் ரெண்டு முக்கியமான பதவி.
ம், ம்.
நீங்க ஒரு கட்டமைப்பு வச்சிருக்கிறாங்க. நீங்க ஒரு பகுதியில பகுதி செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், மாவட்ட செயலாளர், அதற்கு மீறி தான் நீங்க அமைச்சர்கிட்ட போகணும், அந்த அந்த தொகுதியினுடைய அமைச்சர்கிட்ட போகணும்.
ம்.
இப்படி ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க. இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே வயதான ஆட்களாக தான் இருக்கிறாங்க, ரொம்ப நாளா இருக்கிறாங்க, சீனியாரிட்டி அடிப்படையில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அப்ப அந்த இளைஞர்களை ஒரு தரப்பை உள்ள கொண்டு வர்றதுக்கு ஒரு வேலை பண்ணணும்.
ம்.
உதயநிதியை உள்ள வந்துட்டாரு, உதயநிதியை அங்க ஃபுல்லா பிளெக்சபிளா வேலை பார்க்க விடுறாங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வி கட்சிக்குள்ள அது போயிட்டு இருக்கு.
ம்.
ஆனா உதயநிதியை கூட அவ்வளோ ஆக்டிவா அந்த சீனியர் அமைச்சர்கள், சீனியர் ஆட்கள் வந்து அவ்வளோ பெருசா ஆக்டிவா வேலை செய்ய விடுறது இல்லைங்கிறது ஒன்று.
ம்.
அப்ப கட்சியை கட்டமைக்க வேண்டிய, மறுகட்டமைப்பு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கிறாரு இருக்கிறாரு.
ம். இல்ல, அவர் தான் இப்ப துணை முதலமைச்சரா இருக்காரே, அவரை வேலை செய்ய ஆ.
அவர் ஆக்டிவா இருக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அவர் ஆக்டிவா இருக்க விடுறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
ம், ம், ம்.
அப்போ அது ஒரு இளைஞர்கள் கூட்டம் ஒன்று உள்ள வந்தாதான் கட்சி ஒரு எழுச்சி பெறும், புது ரத்தம் பாய்ச்சப்படும்.
ம். ஓகே.
அப்போ அது சரியான நேரத்தில் சரியான முடிவை இப்ப வந்து எடுத்திருக்கிறார்கள்.
ம்.
அப்போ பொதுச் செயலாளருங்கிறவர் ரொம்ப நாளாக அந்த பதவியில் இருந்துட்டாரு. ஒரு சீனியர் நிர்வாகியா இருக்கக்கூட அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போது தேர்தல் நேரங்களில் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இந்த மாதிரி இருக்கிறது வந்து கட்சிக்கு நல்லது கிடையாது.
ஓகே.
அப்போ அதன் அடிப்படையில் ஒரு எல்லா மட்டத்திலையுமே இளைஞர்களை உள்ள கொண்டு வரணும், குறைந்தபட்சம் ஒரு ஐம்பது வயசுக்குள்ள இருக்கிறவங்களையாவது இளைஞர்களாக கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில ஒரு மட்டு மறுகட்டமைப்பு செய்கிறாங்க.
ம், ம்.
அப்ப பொதுச் செயலாளர், அப்ப சீனியர்லாம் என்ன பண்ணுவீங்க, அவர்களே உயர்மட்ட வழிகாட்டு குழுன்னு ஒன்று போடலாம்.
ம்.
ஓகே.
அந்த மாதிரி போட்டு அவங்க ஒரு அட்வைசர், கட்சியினுடைய ஆலோசகர்கள், அறிவுரை வழங்கக்கூடியவர்களாக அந்த சீனியர் எல்லாத்தையும் போட்டு இறங்கி களத்தில் இறங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களையும் ஓரளவுக்கு இளைஞர்களாக ஆக்டிவாக இருக்கக்கூடியவர்களாக கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த கட்சியுடைய இப்போ பொதுச் செயலாளர் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி பலரும் ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருக்காங்க மாறி மாறி.
ஆமா. TR Baalu அவர் இருப்பாரு. ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேல எம் எம்பியா இருக்காரு.
கட்சியில இருக்கிறாரு,
கட்சி பணியை எண்பத்தி ஆறுல இருந்து பண்ணிருக்காரு.
மாவட்ட செயலாளராக, தென்சென்னை மாவட்ட செயலாளராக ஆரம்பிக்கப்பட்டு கட்சியுடைய இன்னைக்கு பொருளாளராக உயர்ந்திருக்கிறார்.
ம். ம்.
கிட்டத்தட்ட பத்து பதினைந்து வருடம் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறார். அவருடைய பையன் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டினுடைய அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
நிறைய பதவிகளை அவர் வகிச்சிட்டார்.
ம், ம்.
இன்னைக்கு பொருளாளராக இருக்கிறார். அவரும் செவன்டி பிளஸ் தான். நீங்க அந்த சீனியாரிட்டி அடி அடிப்படையில் பார்த்தா அவரும் செவன்டி பிளஸ் தான்.
ஆமா. ம். எண்பத்தி மூணு வயதுன்னு சொல்றாங்க.
எண்பத்தி அதான் எண்பத்தி மூணு வயசு ஆகி போச்சு.
ஆமா. ஆமா.
ஆனால் ஆக்டிவா இருக்கிறாரு.
ம்.
ஆக்டிவா இருந்தாலும் கூட அடுத்த தலைமுறைகளுக்கு மேல கட்சியில் இடம் கொடுக்கணும்னு பாக்குறாங்க. அப்போ அதுக்கு அடுத்த சாய்ஸா அவங்க ஃபிக்ஸ் பண்றது ராசாவை தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஏன்னா ரெண்டு விதமான விஷயம் இருக்கு. தொடர்ந்து எதிர்கட்சிகள் சொல்றது என்னன்னா, ரா ராசாவை வந்து நீங்க தலைவராக்குவீங்களா, முதலமைச்சர் ஆக்குவீங்களான்னு ஒரு குற்றச்சாட்டை திரும்ப வச்சுட்டே இருப்பாங்க.
ஆமா.
ஆனா அவர் ஆக்டிவா இருக்கிறாரு, ஒரு படித்தவர், அட்வொகேட்டாக இருக்கக்கூடியவர்.
ம். ஏன் குறிப்பிட்டு ஆ ராசாவை குறிப்பிட்டு
அதான் அரசியல் ரீதியாக அரசியல் எதிரிகளுக்கு ஒரு பதில் சொல்லக்கூடிய விஷயமாக அவர் போட்டா இருக்கும்.
இல்ல, ஏன் அவரை குறிப்பிட்டு அவரை ஏன் அவரை ஆக்குங்களேன், அவருக்கு உயர் பதவி கொடுங்களேன், அவரை பொதுச் செயலாளர் ஆக்குங்களேன், தலைவர் ஆக்குங்களேன் சொல்வதற்கு என்ன காரணம்?
அது தலித் சமூகத்தை சேர்ந்தவர் நீங்க ஏன் தலைவராக்க முடியும், தலித்தினுடைய காவலராக சொல்றீங்களா, நீங்க வந்து தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பான சொல்றீங்க, அவர் ஆக்க முடியலன்னு எதிர்கட்சிகள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ம். முன்னாள் மா பாஜக மா மாநில தலைவர் அண்ணாமலையும் பலமுறை சொல்லியிருக்காரு
அண்ணாமலை மட்டும் இல்லை, அதிமுக சேர்ந்தவங்க எதிர்க்கு திமுக எதிர்க்கக்கூடிய எல்லாரும் சொல்லுவாங்க.
எல்லாரும். ம், ம்.
ஆனா அதற்கு வந்து சரியான நேரம் இது. கட்சியுடைய ஆக்டிவா இருக்கிறாரு, இவர் எம்பியா இருக்கு, தேசிய அரசியல் இருக்கிறார்.
ஆ.
அதனால மாநில அரசியலை ஒரு முழுவதுமாக கையில் எடுத்து கொண்டு போகக்கூடிய ஒரு அனுபவம் இருக்கு.
ம்.
துணை பொதுச் செயலாளராக இருக்கார், ஒரு கட்சியோட துணை பொதுச் செயலாளராக இருக்கார், மத்திய அமைச்சராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினர், ஆக்டிவா இருக்கக்கூடியவர், பேசக்கூடியவர், ஆற்ற பேச்சு எழுத்து ஆற்ற எல்லாத்துலேயும் இருக்கக்கூடியவர்.
ம், ம். ம். கருத்தியலாக நல்லா ஓகே.
ரெண்டாவது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கும்.
ம்.
அதனால அவரை கொண்டு வந்து வைப்பது தான் சரியான இடம், சரியான வேலையாக இருக்கும்.
ம். ம்.
அதைத்தான் செய்ய போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. அப்படி செஞ்சாங்கன்னா அது சரியான தேர்வாக இருக்கும் நான் நினைக்கிறேன்.
ம். ஒரு TR Baalu அவர்களை வந்து பலர் வந்து சொல்றாங்க, அவரை தான் கொண்டு வருவாங்க, கொண்டு வருவாங்கன்னு.
இல்லை, அவங்க சீனியாரிட்டி அடிப்படையில் சொல்றாங்க.
ஆமா.
அந்த சீனியாரிட்டி இருக்கக்கூடாது, அந்த எழுபது வயசுக்கு எண்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்க அவங்க இளைஞர்கள் உள்ள வரணுங்கிறதுக்கு தானே இப்ப அந்த மறுகட்டமைப்பு பண்றாங்க.
ம். இளைஞர்களுக்கு வழி விடணும். ஆமா, ஆமா. ம்.
அப்படிங்கும் போது டிஆர் பாலுவும் துரைமுருகனும் ரெண்டும் ஒரே காலகட்டத்தில் உள்ளவங்க தானா?
ம். இது பாஜகவோட ஸ்டைல திமுக ஃபாலோ பண்றாங்கன்ற ஒரு விமர்சனம் வேற இருக்கு.
பாஜகவோட ஸ்டைல இருந்தாலும் பாஜகவே திருத்தம் பண்ணிட்டாங்கல்ல, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல
ஆ. பாஜக திருத்தம் பண்ணாங்களான்னு தெரியல. அந்த திருத்தம் மோடி இருக்கும் வரைக்கும் தானா அப்படிங்கறதும் தெரியல, பிரதமர் இருக்கும் வரைக்கும்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பட் இது வந்து இப்போ நல்ல விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு கட்சி திமுகவின் தேவை கடந்த இன்னும் ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு தேவைப்படுகிறது தமிழ்நாட்டில்.
ம். ம், ம்.
இரண்டு திராவிட கட்சி அரசியல் வந்து தமிழ்நாட்டில் ஐம்பது வருஷமா இருந்த ஒரு திராவிட கட்சி அதிமுகங்கிற ஒரு திராவிட கட்சி இன்னைக்கு எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியும்.
ம்.
அவர் அதுக்கு ஒரு வலுவான தலைமை இல்லாததனுடைய தத்தளிப்புல இருக்கு அதிமுக.
ம்.
அது அந்த நிலைமை வந்து திமுக வந்துடக்கூடாது.
ம், ம்.
அப்போ இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் திமுக வலுவாக இருந்தால் தான் தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பாற்ற முடியும், ஒரு வலுவான கட்சி கூட்டணிகளை உருவாக்க முடியும், வலுவான ஒரு ஆட்சியை தர முடியும், ஒரு நிலையான ஆட்சியை கொடுக்க முடியும்.
ம். ம்.
அப்போ அதற்கு கட்சி கட்டமைப்பை ஸ்ட்ராங் பண்ணணும், கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்தணுங்கிற ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க.
ம்.
அது ஒரு சரியான முடிவு. அது இளைஞர்களை உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நேற்கனவே நான் முதல்ல சொன்ன மாதிரி திமுக அதிமுகவில் இளைஞர்கள்ட்ட போய் சேரலை அப்படிங்கிறத இவங்க ரெண்டு கட்சியுமே நோட்டீஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சித்தாந்த ரீதியான கட்சிகள் அதிமுக அந்த சித்தாந்தத்துல மாறி போச்சுன்னு வச்சுக்கோங்க. திமுக அந்த சித்தாந்தத்தை ஓரளவுக்கு கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சித்தாந்தம் இளைஞர்கள் கையில போய் சேர்ந்துருக்குதா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு வந்து யார் யாரெல்லாம் எந்தெந்த சலுகைகளை அனுபவித்தார்களோ அண்ணாவாலையும் கலைஞராலையும் அனுபவித்த சலுகைகளை மறந்துட்டு இவங்க என்ன செஞ்சாங்கன்னு திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
ஏன்னா அவர்கள் அனுபவித்த விஷயத்தை கூட அவங்கள்ட்ட போய் சேர்க்கல.
ம்.
இவரால் தான் உங்களுக்கு இதெல்லாம் கிடைச்சது, இவரெல்லாம் இந்த மாதிரி கட்டமைப்புல உருவாக்கி இருக்கிறாங்கிற விஷயத்தை கடந்த ஒரு நாற்பது முப்பது வருஷமா அவங்க விட்டுட்டாங்க.
ஆமா. ம்.
அதுக்கு திமுக வந்து இந்த கட்டமைப்பை மாற்ற வேண்டிய விஷயம் இருக்கு.
இதன் ஒரு பகுதியா தான் இப்ப மாணவர் அணியை பலப்படுத்துறதுல ஆஹ் கொஞ்சம் ஈடுபட்டு இருக்கிறதா அவங்களுடைய செயல்பாடுகளை பார்க்க முடியுது.
இல்லை, எல்லா அமைப்புகளையும்
கருத்தியல் பயிற்சி பட்டறை அது இதுன்னு மாணவர் அணியை கொஞ்சம் தீவிரப்படுத்துறதை பார்க்க முடியுது.
இல்ல பேச்சாளர்களை முதல்ல கொஞ்சம் அவங்க வந்து ஊக்குவிக்கணும்.
ம்.
ரெண்டாவது வந்து கருத்தியல் ரீதியாக கொண்டு போய் பள்ளி கல்லூரிகளிலேயே முதல்ல போய் சேர்க்கணும்.
ம், ம்.
அப்போ புரிய வைக்கணும். அது நீங்க என்னன்னா, நீங்க ஒரு எழுபது வயசுல இருக்கிறவர் பழைய காலத்து ஸ்டைலில் ஸ்கூல் பசங்கள்கிட்ட போயிட்டு அவர்கள் இவர்கள்னா எந்திரிச்சு போயிடுவான்.
ம். ம், ம்,
அவனுக்கு புரிந்த வகையில் அவனுக்கு புரிந்த மொழியில் அவனை சொல்லணும் போய்.
ம்.
நீங்க அங்க அந்த பயிற்சி பட்டறைகள் பல இடங்கள் நடத்துறாங்க. இப்போ ஓரளவுக்கு இளைஞர்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க, பேசக்கூடிய ஆட்களை உள்ள கொண்டு வந்து இந்த பயிற்சி பட்டறை நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி என்ன பண்றாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி சீனியர் ஆட்களை நீங்க அங்க போடுறப்ப அவர்கள் அங்க அவங்களோட கனெக்ட் ஆக முடியாது.
ம்.
அவங்க வழிகாட்டக்கூடிய இடங்கள்ல இருக்கலாம், ஒரு கட்சியை வழிநடத்தக்கூடிய இடங்கள்ல இருக்கலாம்.
ம்.
களத்தில் இறங்கி போய் அவங்க வேலை செய்ய முடியுமானா அவர்கள் அவர்கள் போய் அங்கே மிங்கிளாகவும் முடியாது, அங்க இருக்கிற வந்து இங்கே மிங்கிளாகவும் முடியாது என்ற ஒரு சிக்கல் இருக்கு.
ம், ம்.
அப்போ அது களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியதற்கு இளைஞர்கள் கட்டாயம் தேவை.
ம்.
அது மேல்மட்டத்திலிருந்து செய்யறப்ப இது ரெண்டு விஷயமாவும் பார்க்கலாம். கட்சியை கட்டமைப்பதற்காக ஒரு விஷயமா இருந்தாலும் கூட உதயநிதி அவர்களுடைய அடுத்த கட்ட தலைவராக உருவாகிட்டு இருக்கார்.
ம். ம்.
அவருக்கு ஒரு அரணாக ஒரு அமைப்பை உருவாக்கணும். அதுக்கு ஒரு இளைஞர்கள் கூட்டம் உள்ள கொண்டு வர்றதுங்கிறது தேர்தலுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த வேலைகளை அவங்க எடுத்திருக்கிறது வந்து சரியான விஷயமா தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே. இப்ப இதுல வேற என்னென்ன மாற்றம் இருக்கும் சார்? ஏன்னா ஆஹ் மூத்தவர்கள்லாம் இளைஞருக்கு வழி விடுங்க, அவங்கள இளைஞர்கள் வந்து அமர வச்சு அவங்கள வழி நடத்துங்க அப்படிங்கிற பேச்சுக்களை கிட்டத்தட்ட ஒரு ரஜினி அவர்கள் பேசி அது ஒரு பெரும் ஆஹ் வாக்குவாதமாவே ஆச்சு. துரைமுருகன் அவர்கள் வந்து ஒரு பதில் சொல்லி அதுல ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஹர்ட் ஆகி ஆஹ் அவர் என் நண்பர் தான் சொல்லி அன்றைக்கே ஆரம்பிச்சிருச்சு இது.
அது ஒரு டிபேட்டே வேற போச்சு.
ஆமா, பல டிபேட்டு அது வந்து போயிடுச்சு. இப்ப அந்த இதுபடி பார்த்தா இப்போ பலர் இருக்காங்களே சார் இதுல. TR Baalu அடுத்து பொருளாளர் பொதுச் செயலாளரா வருவார் அப்படின்னு பார்த்தா கூட விழுப்புரம்னா பொன்முடி, விருதுநகர்னா K K S S R, திருச்சினா K N Nehru, திண்டுக்கல்னா ஐ பெரியசாமி, ஈரோடுனா முத்துசாமின்னு இப்படி ஒரு லிஸ்டே இருக்காங்களே.
இல்லை, இருந்தாலும் கூட அவர்களுடைய வாரிசுகள் அடுத்த பக்கம் இருக்கும். பொன்முடின்னு எடுத்தீங்கன்னா அவர் கௌதம் சிகாமணி இருக்காரு.
ம், ம், ம்.
வரக்கூடிய தேர்தலில் அவருக்கு அந்த பகுதியில் ஏதாவது ஒரு சீட்டு கொடுத்து ஒரு அமைச்சர் ஆக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அடுத்த கட்டம் அவர் வந்துருவார் இல்லையா, வழிகாட்டக்கூடிய இடத்துக்கு பொன்முடி போறாரு.
ம், ம். ம், ம். ம்.
இப்போ ஐபிஎஸ் எடுத்துட்டா, ஐ பெரியசாமி எடுத்துட்டா அவர் பையன் ஆல்ரெடி மாவட்ட செயலராக இருக்காரு, எம்எல்ஏ இருக்காரு, ரெண்டு முறை எம்எல்ஏ இருக்காரு.
ம்.
அவர் அமைச்சராக கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்புறம் ஐபி வந்து அவர் வந்து வழிகாட்டுகளை கூட்டத்தில் வந்துறாரு. கே நூறு ஆல்ரெடி பையன் உள்ள கொண்டு வந்துட்டாரு, அவர் பையன் எம்பியா இருக்கிறாரு.
ம், ம். ம்.
சீனியரான கே நேருவை பொறுத்த வரைக்கும் ஆக்டிவா இருக்கிறார், ரொம்ப ஆக்டிவா இருக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் மிங்கிள் ஆகாமல் இருக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு சில குற்றச்சாட்டுகளை அவர் மேல் சொல்றாங்க.
ம், ம்.
அடுத்த தலைமுறை கூட அதுவும் பையனை வச்சு காம்பன்சேட் பண்ணிடுவாங்க.
ம்.
மிச்சம் ரெண்டு பேர் சொல்றீங்க, கே கே எஸ் சாரும் கே கே எஸ் சாருக்கெல்லாம் கிட்டத்தட்ட நீங்க சொல்ற மாதிரி TR Baalu வயசு தான் வரும்.
ம்.
அவருடைய பாதி வாழ்க்கை வந்து அதிமுக போயிருச்சு.
ம்.
முத்துசாமி எடுத்துக்கிட்டா அவருடைய பாதி வாழ்க்கை அது அந்த சீனியாரிட்டி அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கட் ஆயிருவாங்க.
Okay, okay.
அதனால அவங்களே வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
மற்ற ஆட்களை எல்லாம் மாற்றுவதற்கான வேலை இப்போ தொகுதியவே மாவட்ட மாவட்டத்தையே ரெண்டா பிரிச்சு கிழக்கு மேற்குன்னு போட்டு அவர் இளைஞர்களை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு பார்க்குறாங்க.
ம். ம். ம்.
பல மாவட்ட செயலாளர்களை மாற்றுவதற்கு அவர்கள் வந்து தயங்கிட்டே இருக்காங்க. ஏன்னா சீனியரா இருக்கிறாங்க, அவங்களால வேலை செய்யவும் முடியல, ஆக்டிவா இருக்க முடியல.
ஆமா. ம்.
அடுத்து
அந்தந்த மாவட்டம் தன்னுடைய கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. அப்ப அவங்க மீது அவங்களுக்கு ஒரு மாற்றம், அவங்க விரும்பாத ஒரு மாற்றத்தை நடத்தினா அங்கேயும் தேர்தல் நேரத்துல சில பிளவுகள் உண்டாகும்.
கண்டிப்பாக அந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க எழுப்புவாங்க. ஏன்னா பல வருஷமாக பல முறை ஆட்சியில் இல்லாத போது நாங்கள் மாவட்ட செயலர் இருந்தோம்.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
பத்து வருஷம் அந்த அம்மாவை எதிர்த்து நாங்கள் அரசியல் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆமா.
அத்தனை முறை நாங்கள் சிறைக்கு போயிருந்தோம்,
அந்த ம- ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய டான்களாவே வளம் வந்துட்டு இருக்காங்க சிலர்லாம்.
வாழ்ந்துருக்காங்க. இல்லை அவங்க அப்படி இருந்தால் தான் அந்த கட்சி இன்னைக்கு கட்டமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஆமா. ம்.
நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறப்ப மாவட்ட செயலாளர்லாம் பல அடக்குமுறைகளுக்கு ஆளானாங்க.
ம்.
TR Baalu, இவர் நேருவா இருக்கட்டும், பலருக்கும் பல வழக்குகளை போட்டாங்க, அலக்களிச்சாங்க, பல்வேறு பிரச்சனைகளால் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க.
ம், ம், ம். ம், ம்.
அப்படி இருந்தும் கூட இருக்கிறப்ப ஆனால் அவர்களே அவர்களாகவே முன் வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு மேல் மட்டத்துக்கு போவோம் அப்படிங்கிறத விட்டு கொடுக்கட்டு போகணும்.
ம், ம், ம்.
ஆனால் விட்டு கொடுப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா திமுகவில் மாவட்ட செயலாளருங்கிறது ஒரு ஏறக்குறைய ஒரு அமைச்சருக்கு ஈக்குவலான பவர்ஃபுல்லான ஒரு போஸ்ட், அமைச்சரோட மேல.
ஆமா, அமைச்சரவையில மேலன்றாங்க. ஆமா, ஆமா.
இப்போ அந்த அமைச்சர்கிட்ட உதாரணத்துக்கு ஒரு கட்சி நிர்வாகியா இருக்கீங்க, நீங்க ஒரு மா மகளிர் அணியிலையோ மாணவர் அணியிலையோ இளைஞர் அணியிலோ இருக்கீங்க.
ம்.
நீங்க ஒரு வேலையாக ஒரு விஷயத்துக்கு போறீங்க அப்படின்னா நீங்க மாவட்ட செயலாளர் கேட்டீங்களா, மாவட்ட செயலாளர் சொல்லிட்டீங்களா, மாவட்ட செயலாளர் ரெஃபர் ரெக்கமெண்ட் பண்ணாரா, நம்ம மாவட்ட செயலாளர் உங்களுக்கு இது ரெஃபர் பண்ணாராங்கிற மாதிரி அந்த ஒரு கட்டமைப்பு வச்சிருக்காங்க.
ம். ம்.
அப்போ மாவட்ட செயலாளருங்கிறது ஏறக்குறைய அது வந்து ஒரு முக்கியமான ஒரு பதவி திமுகவில், மிக பவர்ஃபுல்லான பதவி.
ம். ம், ம்.
அமைச்சராக இல்லாதவர்கள் கூட நீங்கள் பல பேர் மாவட்ட செயலர் இருக்காங்க.
ம், ம்.
அந்த மாவட்டத்துக்கு அவர் தான் அமைச்சர்.
ம்.
அமைச்சராக லீகலாக இல்லாமல் இருந்தாலும் கூட மாவட்ட செயலர் தான் அந்த மாவட்டத்துக்கு அமைச்சர் அப்படிங்கிறதான் இன்னைக்கு திமுக வச்சிருக்காங்க.
ம்.
அதையெல்லாம் மறுகட்டமைப்பு செய்ய வேண்டிய வேலை இருக்கு. அதுக்காக தான் மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சாங்க, கிழக்கு மேற்கா பிரிச்சு சீனியராக இருக்கக்கூடியவர்களை கிழக்குலேயும் மேற்குலேயும் இந்த மாதிரி மாறி மாறி போட்டிருக்கிறாங்க.
ம். ம். ஆமா. ம்.
இப்போ இந்த கட்டமைப்பை மாற்றம் என்பது காலத்தின் கட்டாயம், செய்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் திமுக இருக்கு.
ம்.
செய்து முடிப்பார்கள் நம்புறோம். அதில் நிறைய சிக்கல்களும் இருக்கு, நடைமுறை சிக்கல்களும் சிக்கல்களும் இருக்கு.
ஓகே. இப்போ ஓகே. இப்போ டி ஆர் பாலுவுக்கு ஆ, பாலு தான் வந்து துரைமுருகன் இடத்துல கொண்டு போய் வைப்பாங்கன்னு சொல்றாங்க. இல்ல இல்ல ஆ ராசாவை வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, கருத்தியல் ரீதியா பலமானவர், ஒரு வயது காரணமாக அஹ், ஆ ராசாவா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப கனிமொழி அவர்களுக்கு அறிவாலயத்துல ஒரு அறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க துணை பொதுச் செயலாளரா இருக்காங்க. ஒருவேளை அவங்கள பொதுச் செயலாளரா கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற ஒரு
இல்லை, அவங்கள வந்து பொதுச் செயலாளரை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இல்லை தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவங்க டெல்லி அரசியலை பார்க்கறதுனால மாநில அரசியலை டெல்லிக்கு அவங்களை ஒதுக்கிடுவோம், டெல்லி அரசியலை நீங்கள் பார்த்துங்க.
ம்.
எப்படி மரசு முரசொலி மாறன் எப்படி திமுகவினுடைய மனசாட்சியா கலைஞருடைய மனசாட்சியா இருந்தாரோ அது மாதிரி திமுகவினுடைய டெல்லி ரெப்ரசன்டேட்டிவா அவங்கள வச்சிருக்காங்க.
ம். ம்.
இப்போ டெல்லி அரசியலை முழுவதுமாக பார்க்குறாங்க.
ம், ம்.
அவங்களும் ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா டெல்லியில அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அங்கே எம்பியா இருக்கிறாங்க, பலரோடும் தொடர்பு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ டெல்லி சம்பந்தப்பட்ட விஷயங்களை கண்காணிப்பதற்காக அவங்க போட்டுருவாங்க. மாநில அரசியலுக்கு அவங்கள இறக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மாநில துணை பொதுச் செயலாளராக வச்சிருக்காங்க, டெல்லியினுடைய அரசியலை பார்ப்பதற்காக வச்சிருப்பாங்க. அதனால ரெண்டாவது இன்னொரு குற்றச்சாட்டு வரும், இங்கே இளைஞரணி வந்து பையன் இருக்கிறாரு, தலைவராக வந்து அப்பா இருக்கிறாரு, பொதுச் செயலாளராக வந்து அத்தை இருக்கிறாங்கிற மாதிரி அது ஒரு விமர்சனம் வரும்.
ம். இல்ல கனிமொழி அஹ், இந்த விமர்சனம் முன்னாடியே வந்துச்சே சார். உதயநிதி அவர்களை வந்து துணை முதலமைச்சராக நியமிக்க போறாங்க அஹ், அப்படிங்கிற அந்த பேச்சு எழுந்த உடனேயே அஹ், இன்றைக்கு வந்து உதயநிதிக்கு வந்து துணை முதலமைச்சர் கொடுப்பதா, கனிமொழிக்கு என்ன தகுதி இல்லாம போயிடுச்சு, கனிமொழிக்கு கொடுத்துருக்கலாமே, அவங்க உதயநிதியோட எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க அப்படிங்கிற பேச்சு அவங்களுடைய ஆதரவாளர்கள் வந்து இதுல கோவத்துல இருந்தாங்க, வருத்தத்துல இருந்தாங்கன்னு சொல்லப்பட்டது. ஆஹ் கனிமொழி அவங்கள வந்துட்டு அப்படியே ஒதுக்கிட்டாங்க, நாடாளுமன்றத்தை பாத்துக்கோங்க, டெல்லியோட ஒதுக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருந்துச்சு. சோ அது இந்த நேரத்துல வந்து கிளம்பாதா?
இல்லை, அது எதிரொலிக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ஒரு அரசியல், அவங்க வேற ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆஹ்
இது வந்து மா தேசிய லெவலில் ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அது வேற மாதிரியான ஒரு அரசியலா இருக்கும்.
உம் உம் பாஜகவினுடைய டெல்லி வலைக்குள், பாஜகனுடைய இந்த ஒரு ஒரு வலைக்குள்ள வந்து கனிமொழி அவர்கள் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அவங்க மாநில
அதுல இருந்து அவங்கள மீட்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்து உட்கார வச்சாதான் முடியும். ஆஹ் இல்லைன்னா திமுகவுல பிளவு ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற கருத்துக்களும்.
இல்லை, அது அந்த பிளவுலாம் அங்கே திமுகவில் ஏற்படாது. அது எதிர்கட்சியினுடைய ஆசையா இருக்கலாமே ஒழிய திமுகவில் அந்த பிளவு ஏற்படாது.
ம். ம்.
அவங்க துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாங்க, அவங்க கட்சியில் முக்கியமான பொறுப்புகள் இருக்காங்க, செயலாளருக்கு அடுத்து பதவியில் இருக்கிறாங்க, துணை பொதுச் செயலாளர் செயலாளருக்கு அடுத்த பதவியில் இருக்காங்க.
ம். ம். ஆமா ஆமா.
அது ஒரு ஹானரபிள் போஸ்டிங் தான். திமுகவினுடைய டெல்லி பிரதிநிதியாக, டெல்லி ரெப்ரசன்டேட்டிவாக டெல்லி விவகாரங்களை அவங்க பார்த்துக்கிறாங்க,
ம். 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 இன்னொன்னு அந்த பொறுப்பை விட என் தங்கை என் தங்கைன்னு முதலமைச்சர் வேற அப்பப்ப ஒரு பெருமைப்படுத்திக்கிட்டே இருக்காரு.
படிச்சுட்டு இருக்காரு.
ஆமா ஆமா
இப்போ ஏதாவது நல்ல நாள் விசேஷங்கள்லாம் வந்து அங்கே அந்த வீட்டுக்கும் போறாரு, போய் அவங்க அவங்கள்ட்டையும் ஆசீர்வாதங்கள்லாம் வாங்குறாரு.
ஆமா. ம்.
அதை ரெண்டும் கரெக்டாக பேலன்ஸ் பண்றாரு. இப்போ ஏற்கனவே சொன்னாங்க, அழகிரி அவர்கள் கூட மனஸ்தாபமாக இருந்ததை கூட சரி பண்ணிட்டார்.
ம், ம். ஆமா, இப்ப சால்வ் பண்ணிட்டாங்க. ஆமா.
அந்த அளவுக்கு இவர் முதலமைச்சரை பொறுத்தவரை எல்லாத்துலையும் சாஃப்டாக போயிடணும்.
ம்.
தேர்தல் நேரங்கள் எந்த பிரச்சனையும் குடும்ப ரீதியில் வந்துடக்கூடாது, எதுலேயும் வெளியிலேருந்து வந்தால் கூட சமாளிச்சிடலாம், குடும்பத்துக்குள்ளேருந்து வந்துடக்கூடாதுங்கிறதெல்லாம் பண்ணுவாங்க.
ம், ம், ம். ம், ம். ம்.
கண்டிப்பாக இந்த பொதுச் செயலாளருடைய இது வந்து அவங்கள்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, அவங்களுடைய டிஸ்கஷன்லேயும் தான் இருக்கும்.
ஓகே.
கண்டிப்பாக
இது வந்து இந்த உடன்பிறப்பே வான்னு சொல்லி தினம்தோறும் சந்திச்சுட்டு இருந்தார். மாவட்ட ரீதியா நிர்வாகிகளை, மாவட்ட செயலாளர்களை, மாவட்ட தலைவர்களை தந்து சந்திச்சுட்டு இருக்காரு.
சந்திச்சுக்கிட்டு இருக்காரு.
இதுல இது தொடர்பான கேள்விகளை அவங்களோ அவங்க கிட்ட இருந்து கூட கேட்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா? இல்ல அந்த மாவட்ட ரீதியிலான பிரச்சனைகளோட ம், ம்.
அதாவது மூணு கேட்டகரி வைஸ் வச்சிருக்கிறாங்க. ஏபிசி அப்படின்ற மாதிரி மூணு கேட்டகரி வச்சு எந்தெந்த தொகுதிகள் நமக்கு வீக்கா இருக்கு, எந்தெந்த தொகுதிகளில் ஓகே, எந்த தொகுதியில கன்ஃபார்மா ஜெயிப்போங்கிற மாதிரி மூணு கேட்டகரியா வச்சுட்டு அந்தந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், பொதுச் செயலாளர்களை வர வச்சு இவரே கேட்கிறார்.
ம், ம். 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 ம்.
அந்த டீட்டெயில் எல்லாம் டேட்டாவை வச்சுக்கிட்டு கேட்கிறார். அப்ப என்ன சொல்றாங்க, போயிட்டு வந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் சேர்ந்த ஆட்கள் உட்கார்ந்தோடனே இவரே எல்லாமே கேட்கிறார், உனக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை, அங்க தொகுதியில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஆல்மோஸ்ட் இங்க ஒரு ஒரு டீமை வச்சு ஃபுல்லா சர்வே பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஃபுல்லா சர்வே பண்ணிட்டு அந்த இன்னைக்கு ஒரு நாலு ஊரை சேர்ந்தவங்களை மீட் பண்றாங்கன்னா அவங்கள பத்தின ஃபுல் ஸ்டடி ஃபுல் ரிப்போர்ட்டோட உட்காந்து பேசுறாரு. இது திமுகவிலேயே எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க.
ம், ம்.
முதலமைச்சர் நேருக்கு நேர் கேட்கிறாரு, உனக்கு லட்சுமணனுக்கு என்ன பிரச்சனை, உனக்கு லட்சுமணனுக்கு என்ன பிரச்சனை?
பொய் சொல்ல முடியாது.
இல்லை இல்லை அவர் தான் எனக்கு பதவி போ- ஏற்கனவே பொன்முடி போட்டாரு, இப்போ வந்து லட்சுமணன் வந்து மாவட்ட செயலாளர் வந்துட்டார், எனக்கு கூட கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாரு, சரி லட்சுமணன் நான் பேசிக்கிறேன் நீ கிளம்பு அப்படின்றாராம்.
<laughs>
இந்த மாதிரி வந்து கட்சியை வந்து உள்ள கட்டமைக்கக்கூடிய வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இது இதை விட முக்கியமானது, எல்லாரும் பரவலாக பேசக்கூடிய விஷயம்னா தேர்தல் ஆணையத்தின் மீது நிறைய அன்னைக்கு குற்றச்சாட்டு.
ம்.
பீகார்ல ஒரு சில சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க, அது தமிழ்நாட்டிலேயே வந்துடக்கூடாது, ஆன்லைன்ல ஓட்டு போடலாம், எண்பத்தாறுக்கு பிறகு பிறந்தவங்க எண்பத்தாறுக்கு பிறந்தவங்க அப்பா அம்மாவோட பெர்த் சர்டிஃபிகேட் வேணும், இதெல்லாம் வந்து பலரை ஃபில்டர் பண்ணக்கூடிய வேலை செய்யறாங்க தேர்தல் ஆணையத்தை வச்சு அப்படிங்கிறாங்க.
ஆமா. ம். ம், ம். ம், ம், ம். ம். மொபைல்லயே போடலாம். ம், ம்.
தமிழ்நாட்டில் அடுத்த வருஷம் தேர்தல் வரப்போது இந்த கட்டமைப்பை விட இதை கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். நம்ம கட்சியை கட்டமைக்கலாம், ரெண்டாவது எதிர்கட்சியிலே சமாளிக்கிறதெல்லாம் கூட நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டு அங்க பூத்துக்கு போறப்ப அங்க சிக்கலா இருந்துச்சுன்னா பல பேருக்கு ஓட்டுலாம் போச்சுன்னா பண்ணுவீங்க.
ம். ம்.
அதையும் இந்த நேரங்கள்ல அவங்க கொஞ்சம் கவனம் எடுக்கணும்.
ம். ஆ, உதயநிதி அவர்களை பத்தி பேசுனீங்க. கொஞ்ச நாளா ஒரு அன்ஆக்டிவா கொஞ்சம் அமைதியா கடந்து போற மாதிரி ஒரு பார்வை இருக்கு. ஏன் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, சமீப காலமா ஏதோ சில உடல்நிலை சரியில்லை அப்படின்றாங்க, சில மனக்க சங்கடத்துல இருக்கிறாரு அவர்.
ம். ம்.
அவர் இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக அவரால் செயல்பட முடியலங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அது ஏற்கனவே அது உண்மைதான், அது ஏறக்குறைய அது உண்மைதான்.
ம், ம், ம். ம்.
அது சரி செய்யக்கூடிய வேலையெல்லாம் இருக்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம், ம்.
ஒரு இளைஞர்கள் கூட்டமாக அவருக்கு பக்கத்தில் இருக்கணும், பக்கபலமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு ஒரு அடுத்து வரக்கூடிய சட்டசபை சட்டமன்றத்தினுடைய அமைச்சர்கள்ல வந்து பெரும்பாலும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது ஒரு இளைஞர்கள் கூட்டம் உள்ள வரணும்னு நினைக்கிறாங்க.
ம். ம்.
அதுக்காக அவர் ஒரு ஒரு டீமை உருவாக்கிட்டு இருக்காரு. ஜோயல், அப்துல்லா அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை, அவருக்கு தகுந்த கூட்டங்களை வந்து அடுத்த அமைச்சரவையில் அவர்கள்லாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வருது.
ம், ம். ம்.
அதில் அதுக்காக கொஞ்சம் அவர் அடம்பிடித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்கு.
ம். ஓகே. இப்ப ஃபைனலா TR Baalu வா ஆ ராசாவா?
இல்லை, எனக்கு தெரிந்தவரை ரெண்டு விஷயத்தில் டி ஆர் ராசாவை போடுவதற்கு திமுகவுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
ஓகே.
எதிர் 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 அரசியல் பேசி பேசுறவங்களுக்கு இது பதில் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கும்.
ம்.
ரெண்டாவது கட்சி ரீதியாகவும் ஆக்டிவா இருக்கார்.
ம்.
நீங்க ஒரு நாளைக்கு இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் கூட டிராவல் பண்ணி மக்கள் மக்களை போய் சந்திக்கக்கூடியவர், மக்களோட நெருக்கமாக இணக்கமாக இருக்கக்கூடியவர், ரொம்ப சோசியலாக இருக்கக்கூடிய எல்லாத்தையும்.
ஆமாமா.
அதனால அவரை போடுவதற்கு தான் வாய்ப்பு அதிகம்.
ம்.
TR Baalu வை பொறுத்த வரைக்கும் அவருடைய பையனுக்கு இருக்கார், பையனுக்கு அமைச்சர், முக்கியமான அமைச்சராக இருக்கிறார்.
ஆமா.
தமிழ்நாட்டின் இன்னைக்கு மிக மிக முக்கியமான அமைச்சர், பவர்ஃபுல் அமைச்சராக இருக்காரு, ஐடி விங்கினுடைய செயலாளராக இருக்கிறாரு.
ஆமா. ஹெட்டா.
அப்படிங்கும் போது வீட்டுக்கு ஒருத்தர் கொடுத்துட்டோம், இவரும் உயர்மட்ட குழுவில் இருங்க, வழிகாட்டுதல் குழுவில் இருங்க, எங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, அடுத்த தலைமுறைக்கு கொஞ்சம் வழியை விடுங்க, உங்க வீட்டிலேருந்து ஒருத்தர் உள்ள வந்துட்டாரு அப்படின்னு நினைச்சு அவரை கொஞ்சம் மேல்மட்டத்துக்கு அமைச்சிட்டு அடுத்த கட்டமாக ராசா அவர்களை கொண்டு வரதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ம். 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 ஓகே. ரெண்டு சிகரங்களும் ஒத்துக்கிறாங்களா? ஆஹ் அமைதியா வந்து இதை ஏற்றுக்கிட்டு வழி நடத்துறாங்களா? இல்ல என்ன நடக்குது அப்படிங்கறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.